வணக்கம் நேயர்களே, மீள் விசாரணை என்ற இந்த நிகழ்ச்சியோடு மீண்டும் ஒரு மாலையிலே சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. மீள் விசாரணை உங்களுக்கு தெரியும், புதியவர்களுக்கு தெரியாவிட்டாலும் கூட தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு வருகின்ற நேயர்களுக்கு எங்களுடைய நோக்கு, நாங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளும் தாங்கி நிற்கின்ற இலக்கு பற்றி நன்கு தெளிவாகவே புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தொலைபேசியூடாக நேயர்கள் அழைப்பில் இணைந்து கொண்டு இந்த விடயத்தோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியில் இணைந்து கருத்துக்கள் தெரிவிக்கின்ற பொழுது தெரிய வருகின்றது. ஒவ்வொரு கதை மாந்தர்களையும் எங்களினுடைய மரவிலக்கிய கதைகளிலிருந்து, புராண இதிகாசங்களிலிருந்து, பழம்பெரும் கதைகளிலிருந்து இந்த களத்திற்கு நாங்கள் அழைத்து வருகின்றோம். ஒவ்வொரு கதை மாந்தர்களையும், பாட்டுடை தலைவர்களையும், இன்னும் இதர பல கிளை கதைகளினுடைய பாத்திரங்களையும் இங்கே கொண்டு வருகின்றோம். அவர்களினுடைய வாழ்வை சத்திர சிகிச்சை செய்து, அவர்களை கிளறிவிட்டு வேடிக்கை பார்த்து, அவர்களை அவமானம் செய்து கொண்டு, அவர்களை அவமதிப்பு செய்வதாக கருதி கொண்டு என்கின்ற இலக்குகளுக்கு அப்பாலே அந்த நோக்கங்கள் இல்லை என்ற ஒரு பொருளோடு அவர்களுடைய வாழ்வை ஒரு தரவாக வைத்துக் கொண்டு இவ்வளவத்தையும் எங்களினுடைய வாழ்விற்கு நாங்கள் செய்ய போகின்றோம். எங்களினுடைய வாழ்வை நாங்கள் மீள பார்க்க போகின்றோம். அவமானமிக்க வாழ்வாக எங்களுடைய வாழ்வு இருக்கின்றதா? மான உணர்வுடன் அந்த வாழ்வை மாற்றுவதற்கு எவ்விதமான வழிவகைகளை நாங்கள் கையாளலாம் என்பது பற்றி ஒவ்வொரு நேயர்களும் நாங்களும் இந்த சமூகத்திலே வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் நாங்கள் எங்களை ஆத்ம சோதனை செய்து கொண்டு ஒரு மீள் பார்வையை, மீள் விசாரணையை இந்த இலக்கிய புராண இதிகாச கதை மாந்தர்களுக்கூடாக எங்களை மீண்டும் பார்க்கின்ற ஒரு கண்ணாடி கோப்ப ஒரு பணியினை செய்வதற்காக இந்த நிகழ்ச்சி எல்லோரையும் அழைக்கின்றது. அந்த வகையிலே இந்த வாரம் இந்த நிகழ்ச்சியுடன் இணைந்து வழிநடத்த இரண்டு கலைஞர்கள் கலையத்துக்கு வந்திருக்கிறார்கள். முதலில் அவர்களை தீவம் தொலைக்காட்சி சார்பாக அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
ஒருவர் செல்வி வடிவேல், உங்களுக்கு தெரியும், பல கட்டங்களிலும் பல செயற்பாடுகளிலும் பல துறைகளிலும் பலவிதமான செயற்பாடுகளுக்கு ஊடாக கலைகளின் ஊடாக சமூக பணி ஆற்றுவதிலே மிக தீவிரமான நாட்டமுடையவர், ஒரு ஆசிரியரும் கூட. அடுத்து மணிவண்ணன், அவர் தீபம் தொலைக்காட்சிக்கும் நேயர்களுக்கும் புதியவர் அல்ல, பல பல பாத்திரங்களிலே வந்திருந்து இந்த நிகழ்ச்சிக்கும் ஏனைய பல நிகழ்ச்சிகளுக்கும் அணி சேர்க்கின்றவர். இன்று மீள் விசாரணை நிகழ்ச்சிக்கு நாங்கள் அழைத்து வந்திருக்கின்ற பாத்திரம் கவந்தன்.
<laughs> நானே கவந்தன்.
கவந்தன் ஒரு வித்தியாசமான ஒரு பாத்திரம் ராமாயணத்திலே. அதிகமாக அனைவருக்கும் ராமாயணத்தை படித்திருந்தாலும் கூட இந்த கவந்தன் என்கின்ற பாத்திரம் ராமாயணத்திலே ஒரு திருப்புமுனை ஏற்படுத்திய பாத்திரம். ஆனால் அந்த பாத்திரம் பெரிய அளவிலே மக்களிடம் அறிமுகம் இல்லாத, பரிச்சயம் இல்லாத ஒரு பாத்திரமாக இருந்திருக்கின்றது. ஆனால் கவந்தனுடைய குணாம்சம், கவந்தனுடைய செயற்பாடு ஒரு மிக கேவலமான, மிக மோசமான ஒரு செயற்பாடு. இங்கே கவந்தன் தலையற்றிருக்கின்றார், தலையற்ற முண்டமாக இருக்கின்றார். இப்ப நாங்கள் அவருடன் பேசுவோம், கவந்தனுடைய என்ன குறைகளோடு எங்களுடைய வாழ்வின் குறைகள் ஒத்துப்போகின்றன என்று.
இவ்வளவு காலம் நான் ஏதோ ஒரு பாத்திரத்துடன் பேசினேன். இப்பொழுது தலையற்ற ஒரு முண்ட பாத்திரத்துடன் இன்று பேசப் போகின்றோம். நாங்கள் வாழ்விலே எந்த கட்டங்களிலே முண்டங்களாக இருக்கின்றோம், வாழ்வின் எந்த கட்டங்களிலே நாங்கள் அறிவற்றவர்களாக இருக்கின்றோம், மூடர்களாக எங்களுடைய வாழ்வை தவறான வழிக்கு நகர்த்தி செல்கின்றோம் என்பதற்கு கவந்தனிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ளப் போகின்ற பாடம் என்ன, கவந்தனுடைய இயல்போடு நாங்கள் எந்த இயல்பிலே ஒத்துப்போகின்றோம் என்ற விடயங்களை அலச எங்களுக்கு செல்வி வடிவேலர் கூட வந்திருக்கின்றார்கள். பார்ப்போம். கவந்தன்,
சொல்லுங்கள்.
வணக்கம் கவந்தன். உங்களை நான் எங்கு பார்த்து பேசுவதென்று தெரியவில்லை.
வணக்கம் வணக்கம்.
வயிற்றிலே வாய் இருக்கிறது, நெஞ்சிலே கண் இருக்கிறது, தலையை காணவில்லை. இரண்டு ஒரு ஒரு மிக பயங்கரத்தை உண்டாக்குகின்ற நீளமான கைகளுடன் நீங்கள் இங்கே காட்சி அளிக்கிறீர்கள். சரி கவந்தன், உங்களை பற்றி நாங்கள் நிறைய விடயங்கள் பேசியிருக்கின்றோம். ராமாயணத்திலே ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்புமுனை பாத்திரம் நீங்கள் என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. சரி கவந்தன், இப்ப உங்களுடைய சொந்த பெயர் உண்மையாகவே கவந்தன் தானா உங்களோட பெயர்?
இல்லை இல்லை, எனது பெயர் தானு.
தானு.
ஆம்,
தானு என்கின்ற கந்தர்வன் நீங்கள் தான்.
நானேதான்.
அந்த அப்ப என்னத்துக்கு அவங்களுக்கு கவந்தன் என்ற பெயர் வந்தது?
எனக்கு வந்து ஒரு வரம் கொடுத்திருந்தார்கள், விரும்பிய நேரத்தில் விரும்பிய உருவத்தை எடுக்கலாம் என்று. நான் அதை வைத்து எல்லோருடனும் விளையாட்டு காட்டிக் கொண்டு இருப்பேன். அப்பப்போது ஒவ்வொரு வேடம் அணிந்து ஒவ்வொரு உருவம் எடுத்து எல்லோருடன் சீண்டிக் கொண்டு விளையாடி கொண்டிருப்பேன். ஒரு தடவை நான் ஒரு முனிவரை சீண்டும் பொழுது
இல்ல இல்ல, நான் இப்ப உங்களுக்கு உங்களோட கதையை கேட்கும் முதல் உங்களுக்கு கவந்தன் என்று எப்படி பெயர் வந்தது? ஏன் கவந்தன்?
எனக்கு கிடைத்த சாபத்தால் நான் இப்படி உருமாறி போனேன். அன்றிலிருந்து என்னை கவந்தன் என்று அழைக்கிறார்கள்.
நீங்கள் அரக்கனாக நடமாடிக்கொண்டு திரிந்தீர்கள் என்று வரலாறு சொல்கிறது.
ஆமாம்
சரி, நீங்கள் அப்ப உங்களிடம் ஒரு ஆற்றல் இருக்கின்றது, நீங்கள் விரும்பின நேரத்துல விரும்பின உருவங்களை பெறலாம்.
ஆமாம்.
அதை என்ன நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினீங்களா இல்லை கூடாத விஷயத்துக்கு பயன்படுத்தினீங்களா?
நான் அதை என்னுடைய எல்லாருக்கும் விதம் விதமான உருவத்தை எடுத்து அவர்களை சீண்டி அதனால் நான் மகிழ்ச்சி அடைந்து.
எப்படியான உருவத்தினால் சீண்டினீர்கள்? நல்ல வடிவான உருவமா அல்லது
இல்லை, இது சிலரை மிரட்டும் மாதிரி பயங்கர உருவங்கள், கோர உருவங்களை எடுத்தவுடன் அவர்கள் பயந்து நடப்பனார், மற்றவர்களை பயப்படுத்த.
அப்போ விரும்பிய நேரம் விரும்பியவாறு உருவம் எடுக்கக்கூடிய அந்த ஆற்றலை, அந்த ஸ்கில்லை நீங்கள் வந்து பிழையா பயன்படுத்தி இருக்கிறீர்கள்.
ஓ ஓ அப்படியும் சொல்லலாம். நான் அதை என்னுடைய பொழுதுபோக்குக்காக மற்றவர்களை பயமுறுத்துவதற்காக பயன்படுத்தினேன்.
எங்களிலும் கனவேர் இருக்கின்றோம். நாங்கள் எங்களுடைய தரமான நல்ல ஆற்றல்களை வைத்திருப்போம். அந்த ஆற்றல்களை பயன்படுத்துகின்ற விடயங்கள் தவறானவையாக இருக்கின்றது. அதே போல நீங்களும் பயன்படுத்தி இருக்கிறீர்கள். சரி, இப்படி பயங்காட்டி வந்தீங்கள். அப்ப உங்களுக்கு அந்த உருவமே இப்படி நிரந்தரமாக ஆனதப்படி?
அது ஒரு பெரிய கொடுமை. ஒரு முனிவரிடம் நான் விளையாட்டு காட்டினேன் இந்த உருவத்தில், பயங்கரமான ஒரு உருவத்தில் போய் அவரை விளையாட்டினா அவர் கோவப்பட்டு இதே உருவத்தில் நீ
அந்த ஸ்தூல சிரஸ் என்கின்ற முனிவர் என்று கேள்விப்பட்டோம். ஸ்தூல சிரஸ்
அவரே தான், அதே ஸ்தூல சிரஸ் முனிவர் தான் என்னை இந்த கோலத்திலே ஆக்கிவிட்டார்.
என்ன இப்ப இந்த என்ன நீங்கள் அவருக்கு விளையாடுங்க, அவர் சபிச்சாரா உங்களை?
அவர் என்னை சபித்தார். இதே பயங்கர உருவத்துடன், ஒற்றை கண்ணுடன், வயிற்றில் வாயுடன் நீ திரிவாயாக என்று.
அப்பொழுது எனக்கு தலை இருந்தது.
இல்லை, நீங்கள் நான் நினைக்கின்ற நீண்ட காலம் ஆகிவிட்டதால் நீங்கள் அந்த உங்களுடைய வரலாறை கூட மறைக்க பார்க்கிறீர்கள் என்று நீங்கள் ஒரு பயங்கரமான உருவத்தை எடுத்து ஸ்தூல சிரசை விரட்டியிருந்தீர்கள்.
ஆமாம்
அவர் அந்த உருவத்துடனே நீ வாழ்நாள் முழுக்க இருப்பாய் என்று சபித்ததாகத்தான் நாங்கள் அறிகிறோம் இல்லையா?
ஆமாம், அப்படியே தான்.
ஆனால் பிறகு உங்களுக்கு இந்த வயிற்றுல வாயும் கண்ணும் வந்து இந்திரனுடைய போர் புரிந்த நேரத்துல நடக்கப்பட்ட விடயமாகத்தான் நாங்கள் அறிகிறோம். சரி, அந்த விடயத்துக்கு வருவோம். இப்ப ஸ்தூல சிரஸ் வந்து உங்களுக்கு இந்த பயங்கரமான உருவத்துடன் அப்படியே இரண்டு சொல்லிவிட்டார்.
ஓ
சரி, அப்ப நீங்கள் அவர்கிட்ட ஒண்ணு கேட்க இல்லையா? எனக்கு ஒரு
ஓ, அவர் சாபம் கொடுத்தவுடன் நான் பயந்து இப்படியே வாழ முடியாது தானே, அதனால் அவரிடம் கெஞ்சி மன்றாடி கேட்டேன், எனக்கு சாப விமோசனம் கொடுங்கள் என்று. அவர் சொன்னால், ராமர் எப்பொழுது வருகிறாரோ ராமபிரான், அப்பொழுது அவர் மூலமாக உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும்.
ராமபிரான் எப்படி ராமன் சாமி விமோசனம் தருவாரா?
என்னை அழித்து என்னை எரிக்கும் பொழுது நான் என்னுடைய பழைய கந்தர்வ உருவத்தை எடுத்து மீண்டும் இந்திரலோகம் செல்வேன் என்று வரம் அவருடைய சாப விமோசனம் கொடுத்தாம கந்தர்வமாக
கந்தர்வனாக தனுவாக மீண்டும் இந்திரலோகம் செய்வீர்கள்.
என்னுடைய உருவத்தை பெறுவேன் என்று.
நீங்கள் எப்படி உண்மையிலே பிறப்பிலே நீங்கள் அழகானவரா?
மிகவும் அழகான, இந்திரனை கண்டு பொறாமைப்படக்கூடிய அழகானவன்.
இந்திரனுடன் உங்களுக்கு தொடர்ச்சியான பிரச்சனை தான் போல் இருக்கிறது. இந்திரனாலான் உங்களுடைய
இந்திரனுக்கு எப்பொழுது என்னுடைய அழகில் பொறாமை. நான் அழகை மிகவும் அழகானவனாக இருக்கிறனால் தேவகன்னிகையிலிருந்து சகலரும் என்னில் மயங்கி கிடந்தார்கள்.
சரி சரி, இந்த பெண்களில் மயங்குகின்ற ஆணழகனாக நீங்கள் இருந்தீர்கள், அவ்வளவு மிக அழகானவர். சரி, ஆனால் இந்த ஒரு பயங்கர தோற்றம் எடுத்து இந்த ஆக்களை விரட்டினபடியால் ஸ்தூலசிரஸ் என்கின்ற முனிவர் உங்களுக்கு சாபம் அளித்து பயங்கர உருவமாக இருந்தீர்கள். ஆனால் உங்களுக்கு அதற்கு முதலே பெரிய வரங்கள் எல்லாம் இருக்கு. நீண்ட ஆயுள் உங்களுக்கு இருக்கின்ற வரத்தை நீங்கள் பிரம்மாவிடம் பெற்றிருந்ததாக கூட அறிகிறோம் இல்லையா? அப்படியா?
உண்மைதான் உண்மைதான். நான் பல காலம் தவம் இருந்து பிரம்மாவிடம் நீண்ட அழிவில்லாத ஆயுளை பெற்றிருந்தேன்.
ம் ம்
அழிவில்லாத என்றால் பல காலத்துக்கு வாழ்வதற்கான ஆயுளை பெற்றிருந்தேன்.
ம்.
அதனால் எனக்கு என்னை மரணமும் வெகு சீக்கிரத்தில் கிட்டே வராத மாதிரி இருந்தது.
அப்ப நீங்கள் அந்த நீண்ட ஆயுளை பெற்று பிரயோசனம் இல்லை. ஒரு அரக்கனாக ஒரு மிக பயங்கர உருவத்துடனே நீங்கள் வாழ வேண்டியிருந்தது.
வாழ வேண்டியதாக போய்விட்டது. எனக்கு கிடைத்த வரமும் வீணாக போய்விட்டது.
சரி, வாழ முடியும், ஆனால் அழகானவனாக வாழ முடியாது.
அதுதான்.
சரி, இப்ப இந்திரனோட உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துதான் இந்த இப்ப இருக்கிற இந்த தோற்றம் வந்ததாக அறிகிறோம். அதை பற்றி சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
இந்திரனுக்கு எப்பொழுதும் என்னோடு பொறாமை இருந்தது. ஒரு தடவை ரெண்டு பேரும் சண்டை போட்டோம். இந்திரன் தனது வஜ்ராயுதத்தால் எனது தலையில் ஓங்கி அடிக்க எனது தலை என் உடம்புக்குள் போய்விட்டது, உள்ளே போய்விட்டது.
உடம்புக்குள்ள போயிட்டு. ஆஹா,
அதே மாதிரி என் கால்கள் அடிக்க என் கால்களும் உள்ளே போய்விட்டது.
அவை நீங்கள் ஒரு சிலந்தி பூச்சி மாதிரி.
சில வயிறும் இரு கைகளும் மட்டும் மீதி இருந்தது.
ம்
அப்பொழுது நான் இந்திரனிடம் கேட்டேன், நீ என்னை கொன்றுவிடு, கொன்றுவிடு, இதே உருவத்துடன் நான் உயிர் வாழ முடியாது.
ம் கொல்ல சொல்லி. எப்படி வாழ்வது? தலையும் இல்லை காலும் இல்லை, முண்டம் என்றும் சொல்ல முடியாது, ஒரு சிலந்தி பூச்சியை போல. என்னவா?
ஆமாம். ஆனால் இந்திரனோ எனக்கு இருந்த நீண்ட ஆயுளுக்கான வரத்தை சொல்லி தன்னால் என்னை கொல்ல முடியாது, நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான்.
நீண்ட ஆயுளுக்கு வரத்தை பிரம்மா கொடுத்தது.
அப்போ நான் ராமன் வரும் வரை காத்திருந்தேன்.
அப்ப என்னண்டு வாய் வாய்த்திலையும் இதுல கண் இதுலயும் வந்தது?
நான் இதே கோலத்தில் உயிர் வாழ வேண்டும் தானே, அதனால் என் வாய் எனது வயிற்றிலும் பார்வைக்கான கண் எனது மார்பிலும் தோன்றியது. இந்திரன் அனுக்கிரகத்தால் அது நடந்தது.
இந்திரனிடம் கேட்டீர்கள் நீங்கள், நான் இப்படி என்னென்று உயிர் வாழ்வது, பாக்கியலாது சாப்பிடலான்னு வாயையும் இதையும் கொடுத்து விட்டார்.
உயிர் வாழ ஆமாம்
அப்ப உங்களுடைய கிடைத்த அந்த டேலண்ட், அந்த ஸ்கில், உங்களுடைய ஆற்றலை நீங்கள் துஷ்பிரயோகம் செய்த காரணத்தினாலே உங்களுக்கு நடந்த ஒரு அழிவாக இதை கொள்ளலாமா?
கொள்ளலாம். ஆனால் அதே சமயத்தில் நான் என்னுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அது அவர்களுக்கு பிடிக்காதனால், மற்றவர்களுக்கு பிடிக்காதனால் என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டார்கள்.
ஒரு விடயம் மிக ஆச்சரியமாக நாங்கள் கேள்விப்பட்டோம். உங்களுக்கு பசி எடுத்தால் ஒரு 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 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் காடுகளை அப்படியே நீங்கள் எடுத்து விழுங்கி விடுவீர்களாம். ஒரு யானை கூட்டம் வந்தால் அதை அப்படியே அள்ளி சாப்பிட்டு விடுவீர்களாம் என்று அந்த அளவு.
உண்மைதான், உண்மைதான். அதற்குத்தான் இந்த பெரிய கைகளும் இந்த வயிறும். அப்படியே எல்லாவற்றையும் கழிவாரம் பண்ணி விடுவேன்.
இப்படி ஒரு முறை ராமன் வரும்பொழுதும் செய்ததாக தகவல். ராமன் வந்தாரா?
ஆமாம்,
உங்களுக்கு சாப விமோசனம் தந்தாரா?
ராமர் வந்தார். ராமர் சீதா பிராட்டியை தேடிக்கொண்டு வந்தார்.
சீதா என்பது அவருடைய மனைவி.
அவருடைய மனைவி தேடிக்கொண்டு வரும் பொழுது அவர்கள் வரும் பொழுது அவர்களை கழிவாரம் பண்ணும் சாப்பிடலாம் என்று நான் முயற்சித்தேன். என்னுடைய பயங்கர உருவத்தை கண்டவுடன் அவர்கள் மிகவும் பயப்பட்டார்கள்.
ராமனும் லட்சுமணன் பயந்தார்கள்.
ராமனன் லட்சுமணனே பயப்பட்டார்கள். அப்பொழுது நான் ஒருவாறு அவர்களை பிடித்து விட்டேன். அப்பொழுது லட்சுமணன் ராமனிடம் பயந்து போய் சொன்னார், அண்ணா நீ சென்று
தப்பி ஓடிவிடு.
தப்பி ஓடிவிடு, அந்நியாரை காப்பாற்று, நான் இந்த பூதத்துக்கு பலியாகிறேன் என்று. அப்பொழுது ராமனுக்கு தெரிந்திருக்கிறது நான் யார் என்ன என்று. அப்பொழுது என்னுடைய பலம் என்னுடைய கைகளில் இருக்கிறது என்பதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். உடனே என் கைகள் ரெண்டையும் துண்டாக்கினார்கள்.
அந்த நீண்ட கைகளை.
நீண்ட கைகளை துண்டாக்கினார்கள். கைகளை வெட்டியவுடன் எனது சக்தி முழுவதும் போய்விட்டது. நான் ராமனிடம் சொன்னேன்,
உங்களுக்கு தெரியாத அப்ப ராமன் என்று
எனக்கு ராமர் என்று தெரியாது.
நீங்கள் விசாரிச்சீங்க யாரு நீங்கள் என்று.
ஓ, அவர் என்னுடைய கைகளை வெட்டினால் பொழுது நான் குற்றுயிரும் குலையுருமா இருக்கும்போது கேட்டேன், நீங்கள் யார் என்று. அப்பொழுதுதான் அவர் ராமர் ராமர் என்பது எனக்கு தெரிந்தது. நான் அவர்களை வேண்டினேன், எனக்கு சாப விமோசனம் வருவதென்றால் நீங்கள் என்னை கொன்று என்னை தகனம் செய்தீர்களானால் என்னுடைய பழைய உருவத்தை எடுத்து நான் தானுவாக இந்திரலோகம் செல்வேன் என்று.
தகனம் செய்ய வேண்டும். ராமன் அதை செய்தாரா?
ராமன் அதை செய்ய, ஆனால் அவர்கள் என்னை வந்து சீதை எங்கே இருக்கிறார் என்று கண்டுபிடித்து தருவதற்கு என்னாலான உதவிகளை கேட்டார்கள்.
ஆமாம், நீங்கள் அந்த கந்தர்வனாக இருக்கிறபடியால் மிகவும் புத்தி கூர்மை அறிவுடையவனாக இருந்தீர்கள் இல்லையா?
ஆமாம். அப்பொழுது எனக்கு வந்து அவர்கள் எங்கே ராவணன் எங்கே சீதையை தூக்கிக்கொண்டு போன என்ற விவரங்கள் தெரிந்தபடியால் நான் சொன்னேன், இது வழியாக செல்லுங்கள், சுக்ரீவனை சந்தியுங்கள்.
எப்ப சொன்னீங்கள்? இந்த உருவத்தோட இருக்கைக்குள்ளையா இல்லாட்டில்?
இல்லை இல்லை, என் உருவத்தை மாற்றி எனக்கு அவர்கள் விமோசனம் கொடுக்கும் பொழுது
ஆனால் ராமனுக்கு ராமன் உங்களை முதலிலே விடயத்தை சொல்லு, அதற்கு பின்பு தகனம் செய்கின்றோம் என்று சொல்லியது. அதாவது நீங்கள் உருவம் மாறிவிட்டால் தங்களை ஏமாற்றிவிட்டு சென்று விடுவீர்கள் என்பதனாலே முன்பே நீ விஷயத்தை சொல்லு, அதற்கு பிறகு நாங்கள் தகனம் செய்கின்றோம் என்று சொன்னதாகவும், நீங்கள் வாதாடி இல்லை உருவத்தை மாற்றி பின்பு தகவலை சொல்கிறேன் என்று சொன்னதாகவும் அறிகின்றோம். உண்மைதானே?
உண்மைதான், உண்மைதான். அவர்கள் கேட்டார்கள், நானே அவர்களுக்கு இருக்கிற அதே பயம் எனக்கும் இருந்தது.
அவை ரெண்டு பேருமே ஒரு சுயநல தேவை காரணமாக ஒருவர் ஒருவர் பயன்படுத்தி கொண்டிருந்தீர்கள்.
எனக்கு என்னுடைய இதை ஒரு கண்ணோடு இப்படி இருக்க உங்களால் முடியுமா? இது எவ்வளவு கஷ்டம் என்று நினைக்கிறீர்கள்?
இல்லை, எங்களை ரெண்டு கண்களோடும் இருப்பதே மிகச் சிரமமாக இருக்கிறது.
அப்ப என் நிலைமையை யோசித்து பாருங்கள். ஒரு கண்ணோடு வாயால் வயிற்றிலே வாய் வைத்து அது வழியாக உண்டு கொண்டு தலை இல்லாம முண்டமாக கால்கள் இல்லாமல் சிலந்தி மாறி தவண்டு கொண்டு இருந்தேன்.
இல்லை, நீங்கள் முண்டத்தை விட சற்று இன்னும் கீழ்நிலைக்கு சென்று விட்டீர்கள். முண்டத்துக்காவது காலாவது இருக்கும், தலை மட்டும்.
ஆம், எனக்கு அது கூட இல்லை. அப்பொழுது நான் என்னுடைய நிலையிலிருந்து நான் தப்பிக்கத்தானே பார்ப்பேன். அப்ப எனக்கு கிடைத்த ஒரே வாய்ப்பு ராமன். ராமனுக்கு உதவி செய்வதாக நான் வாக்களித்தேன். என்னை காப்பாற்றுங்கள், எனக்கு விமோச்சனத்தை கொடுங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று.
அப்ப நீங்கள் அந்த சுக்ரீவனை சென்று சந்திக்கிறதுக்கான அந்த ரிஷ்யமுக மலைக்கு செல்வதற்கான வழி, அதாவது நீங்கள் அரக்கர்களை அழித்து சீதையை காப்பாற்றுவதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு வியூகத்தை அமைத்துக் கொடுத்திருந்தீர்கள் இல்லையா?
உண்மைதான், உண்மைதான். என் அழகு கட்ட
உங்களுடைய அழகு தோற்றத்தை பெற வேண்டும் என்கின்ற ஒரு சுயநல உங்களுக்கு நன்மை பயக்கின்ற ஒரு விடயத்துக்காக அரக்கர் குலம் அழிவதற்கான ஒரு வியூகத்தை அமைத்துக் கொடுத்திருக்கிறீர்கள்.
எனது நிலைமை எனக்குத்தானே தெரியும். தவண்டு கொண்டு தெரியும், தவள கூட கால் கிடையாது. இந்த உருவத்தில் நான் வாழ்வதை விட எவனை கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன?
அது உங்களுடைய அரக்கர் குலம், அங்கேதான் வாழ்ந்திருக்கிறீர்கள், அங்கேதான் காடுகளை எடுத்து சாப்பிட்டிருக்கிறீர்கள், அங்கேதான் மிருகங்களை எடுத்து சாப்பிட்டிருக்கிறீர்கள்.
நான்
ஒரு வகையிலே உங்களுக்கு நன்றி கடன் இல்லையா அந்த தேசத்தின் மீது?
நன்றி கடனை வைத்து நான் என்ன செய்வது? எனக்கு தேவை என்னுடைய விமோசனமும் என்னுடைய அழகான உடலும் திருப்ப பெற்று நான் இந்திரலோகத்தில் போய் சுகமாக வாழ நினைத்தேன். அதனால் இவர்களை காட்டி கொடுப்பதில் எனக்கு ஒரு குறையும் தெரியவில்லை.
அவை நீங்கள் சுக்ரீவனிடம் போய் சென்று எப்படி இந்த யுத்தத்திலே வெல்லலாம்,
அவருடைய ஆதரவுடன் வானர் படங்களை சேர்த்து கொண்டு போருக்கு செல்லுங்கள், வெல்வீர்கள். சீதை
இதால ஒரு அரக்கர் குலம் அழியும் என்பது உங்களுக்கு தெரியும்
அழிந்து போகட்டுமே. சீதையை இன்னொருவருடைய மனைவியை ராவணன் தூக்கி சென்றது தவறுதானே? அதை நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்கள் தானே?
இல்ல? அப்ப நீங்கள் உண்மையாகவே அதர்மம் அழிய வேண்டும் என்ற நோக்கம் உங்களுக்கு இருந்ததா, அல்லது உங்களுடைய உருவத்தை பெற வேண்டும் என்ற நோக்கம் இருந்ததா?
என்னுடைய உருவத்தை பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய முதல் நோக்கம்.
அது தெரிகின்றது. இல்லை
அதிலும் நான் வந்து அதர்மம் வெல்லக்கூடாது என்பதிலும் கவனமாக இருந்தேன்.
இல்லை இல்லை, அதை நம்புறதற்கு கொஞ்சம் தடை இருக்கின்ற என்று அதர்மம் வெல்லக்கூடாது என்று நம்பின நீங்கள், நினைக்கின்ற நீங்கள், ராமன் உங்களுக்கு இடம் இந்த வரத்தை கேட்க உங்களை சாபவிமோசனம் அளிப்பதற்கு முதல் எப்பொழுதாவது ராவணனிடம் சென்று நீ அதர்மம் செய்திருக்கின்றாய், சீதையை விட்டுவிடு என்று ஏதாவது சொன்னீர்களா?
<laughs> அவன் நான் சொல்வதை அவன் கேட்பானா? கேட்கக்கூடிய நிலைமையில் அவன் இல்லையே. அவனுடைய மனைவி சொல்லியே அவன் கேட்கவில்லை, கூட பிறந்த தம்பிகள் சொல்லி கேட்கவில்லை.
முயற்சி செய்யாமல் அது முடியாது என்கின்ற வார்த்தையை கூறுவது சரி நினைக்கிறீங்களா?
நடந்ததை நான் பார்த்து கொண்டு கேள்விப்பட்டு கொண்டுதானே இருந்தேன். நான் முயற்சி செய்யாமல் இடத்தில் முயற்சி செய்வது பிரயோசனம் இல்லையே.
எனவே எது எது எப்படியாக இருந்தாலும் நான் நன்மை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு உங்களுடைய குலம், அரக்க குலம், நீங்கள் வாழ்ந்த குலம், வாழ்ந்த தேசம் அழிவதற்கான ஒரு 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 மிக தெளிவான ஒரு யுத்த வியூகத்தை நீங்கள் அமைத்துக் கொடுத்தீர்கள். யாரை அணைக்க வேண்டும், யாரை வெற்றிவிட வேண்டும் என்ற மிக சாதுரியமான அறிவுபூர்வமான ஒரு வியூகத்தை நீங்கள் அமைத்துக் கொடுத்திருக்கிறீர்கள் என்பதுதான் நாங்கள் பார்க்கின்ற இந்த முடிவு. நேர்களே பார்ப்போம். இவ்வளவு நேரம் நாங்கள் பேசியது கவந்தன் என்கின்ற இந்த அரக்கன், தலையற்று காலற்று இருந்த அரக்கன் பின்பு ராமனாலே தகனம் செய்யப்பட்டு சாவை மோசனம் பெற்று மீண்டும் தேவலோகம் சென்றடைகின்றான். ஆனால் இவன் தன்னுடைய அழகு பெறுதல், தன்னுடைய விருப்பம், தன்னுடைய சுய விருப்பம் நிறைவேறுவதற்காக அது அதர்மமோ தர்மமோ, நியாயம் நடந்ததோ அநியாயம் நடந்ததோ அது அப்பாற்பட்ட விடயம். ஆனால் தான் சார்ந்த தன்னுடைய இனத்தை, தான் வாழ்ந்த தன்னுடைய குலத்தை, தான் வாழ்ந்த தன்னுடைய தேசத்தை அழிவுக்குட்படுத்தியதற்கான வியூகத்தை அமைத்துக் கொண்டு தன் சுயநலமாக வெளியேறி இருக்கின்றான். அந்த தேசத்தை விட்டு வெளியேறி இருக்கின்றான். அந்த தேசத்தை விட்டு ஒரு வகையிலே புலம்பெயர்ந்து இருக்கின்றான் என்கின்ற பல விடயங்களை நாங்கள் கவந்தனோடாக பார்க்கின்றோம். இங்கே செல்வி வடிவேல் இருக்கின்றார். நீங்களும் இந்த கவந்தனை மிக கவனமாக பார்த்திருப்பீர்கள். செல்வி வடிவேல், சொல்லுங்க, கவந்தனுடைய விடயத்திலே நீங்கள் பார்க்கிற விஷயம் என்ன?
ஆமா, மிகவும் கவந்தனை பொறுத்த மட்டில் அவர் எவ்வளவு பெருசாக சிரித்து மழுப்பி தன்னுடைய காரியத்தை சாதிக்க நினைத்தாலும் தான் செய்தது சரி என்று சொல்லுகிறார். அவர் ஒரு சுயநலவாதி. இந்த சுயநலத்தினாலே அவர் என்ன செய்திருக்கிறார்? தன்னுடைய இனத்தை அழிப்பதற்கு காரணகர்த்தாவாக இருந்திருக்கிறார்.
திட்டமே தீட்டி கொடுத்திருக்கிறார்.
ஆம், அவர்கள் எப்படி போக வேண்டும், யாரை அழிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் திட்டம் தீட்டி கொடுத்திருக்கிறார். இவருடைய நிலையிலே இவர் உண்மையிலேயே நன்மை செய்திருக்க வேண்டும் என்று நினைத்தால் நல்லபடி நல்ல பெயரோடு வாழ்ந்திருக்க வேண்டும், சரித்திரத்திலே அவருடைய பெயரும் நன்றாக நல்லபடி இருக்க வேண்டும் என்று இவர் நினைத்திருந்தால் கவந்தன் ரெண்டு விஷயங்கள் செய்திருக்கலாம். ஒன்று, கவந்தன் தன்னுடைய ராவணனிடம் தான் தூது போறதாக சொல்லி போய் அவரை அணுகி சாமர்த்தியமாக பேசி
கவந்தனுடைய உருவத்தில் தான் செல்ல வேண்டும், அவருக்கு தான் விரும்பியவான் உருவம்.
விரும்பிய ரூபத்தை எடுக்கலாமே, அந்த ரூபத்தை எடுத்துக்கொண்டு அங்கே சென்று
ஆனால் ஒன்று, அவர் அந்த சீதையை கடத்தி கொண்டு ராவணன் சென்ற அந்த பொழுதிலே இவர் விரும்பிய உருவத்தை எடுக்கக்கூடிய ஆற்றல் இல்லை இவரிடம்.
அது
ஆற்றல் இல்லை.
இதே உருவத்துடன்
முற்காலத்தில் நடந்தது.
இருந்தாலும் தனக்கு வாழ்க்கையிலே வரலாற்றிலே தனக்கு ஒரு நல்ல இடம் பிடிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால், தர்மத்துக்காக உழைக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் அவர் போய் ராவணனோடு பேசி இதுக்கு ஒரு தூது போல சென்று
இல்லை, இவ தனக்கு கிடைத்த அந்த ஆற்றலை தான் அதர்ம வழியிலே பயன்படுத்தியால் தனக்கு ஏற்பட்ட தண்டனையை பார்த்தாவது ராவணனை திருத்துவதற்கு ஒரு விழிப்புணர்வை செய்திருக்கலாம்.
வழிபட செய்திருக்கலாம். அதை அவர் செய்யவில்லை. அடுத்தது, அவர் அந்த மாதிரி நேரடியாக போகவில்லை என்று வைத்தாலும் கூட அவர் என்ன செய்திருக்கலாம்? தான் ஒரு உயிர், ஒரு உடல், அதுவும் முண்டம், பார்ப்பதற்கே மிகவும் அவலட்சணமாக இருக்கின்ற கீழ்நிலையில் இருக்கிற அந்த கீழ்நிலையில் இருக்கிற இந்த உடல் என்று ஒரு நாளைக்கு எல்லோரும் இறப்பதுதானே, ஒரு நாள் தான் இறப்போம்.
முண்டத்திலும் சற்று கீழ்நிலையிலே தான் வைக்க வேண்டும்.
அந்த ஒரு நாளிலே நல்லதை செய்துவிட்டு நான் போகிறேன் என்று நேரடியாக போய் அந்த அரக்கன் சொந்தத்துக்காக, தன்னுடைய இனத்தை காப்பாற்றுவதற்காக தான் போய் அவர்களிடம் அவர்களை சண்டை செய்தோ என்னவோ செய்து தான் இறந்தாலும் பரவாயில்லை, சீதையை மீட்டு நான் தர்மம் செய்கிறேன் என்று செய்திருக்கலாம்.
மற்றவர்களுக்கு இல்லாவிட்டாலும் தன்னுடைய சொந்த தேசத்துக்காக,
ரெண்டும் செய்யாமல் விட்டுவிட்டு இங்கே வந்து நின்று தான் செய்ததெல்லாம் சரி, இதற்காக சுயநலம்.
தான் தன்னுடைய இனத்துடன் போராடி வென்றிருந்தாலும் பரவாயில்லை, இன்னொரு மாற்று இனத்துடன் என்னுடைய இனத்தை மோதி விடுவதற்கு ஒரு சுயநல காரணமாக
ஆம், மோதி மிகவும் மோசமான ஒரு நிலையில இருந்து இன்று இவருடைய சரித்திரத்தை யாரும் புகழ்ந்து பேசுவதற்கில்லை. அவருக்கு அழகிருந்தென்ன, ஆணவம் இருந்தென்ன, பெரிய ஆயுள் இருந்தென்ன, உலகத்தில் வாழும் வரைக்கும் ஒரு நல்ல பெயரோடு போக வேண்டும்.
நீண்ட ஆயுள் இருந்தது.
அதை ஆமா ஆமா
சரி, கவந்தனை விட்டு விடுவோம். சரி வடிவேல், இப்ப கவந்தனை விட்டு விடுவோம். நாங்கள் இந்த சமூகத்திலே வாழ்கின்ற, நீங்களும் நானும் வாழ்கின்ற இந்த உலகத்திலே நாங்கள் எப்பொழுதெல்லாம் கவந்தர்களாக இருக்கின்றோம், எப்பொழுதெல்லாம் கவந்தனுக்குரிய மனநிலையிலே சுயநலவாதிகளாக இருக்கின்றோம் என்ற உங்களோட ஆராய்வை சொல்லுவோம்.
ஆமா. இப்பொழுது இந்த கவந்தன் வாழ்க்கையை வைத்து நாங்கள் எங்களுடைய வரலாற்றை பார்ப்போம். நாங்கள் புலம்பெயர்ந்தான் வந்திருக்கிறோம். இருந்தாலும் எங்களுடைய நாட்டிலும் இன்னும் எத்தனையோ நாடுகளில் எத்தனையோ கவந்தன்கள் இருக்கிறார்கள். தங்களுடைய இனத்தை காட்டிக் கொடுத்து அந்த இனமே அழிந்து போவதற்கு அவர்கள் காரணகர்த்தாவாக இருக்கின்றார்கள். இதை பார்க்கும்போது எங்களுக்கே வெட்கமாக இருக்கிறது. ஆகையினாலே அரசியல் ரீதியிலே பார்த்தாலும் கூட இந்த கவந்தன்கள் கூடிக்கொண்டே போகிறார்கள். தங்களுடைய இனத்தை அழித்தாலும் தாங்கள் நன்றாக இருக்க வேண்டும்.
இல்லை, எங்களுடைய இனத்திலே தர்மம் இருக்கிறதோ அதர்மம் இருக்கிறதோ அது இரண்டாவது விடயம்.
அது இரண்டாவது விஷயம். அதர்மம் நிலைத்திருந்தாலும் அது அதர்மம் எல்லா இடமும் தான் இருக்கிறது. நீதி தெய்வங்களாகி விடுவார்கள்.
அதர்மம் இல்லாவிட்டால் எல்லாரும் தெய்வங்களாக இருந்துவிடும்.
ஆனாலும் ஒரு நியாயத்திற்கு பார்த்தால் தன்னுடைய சொந்த இனத்தை இன்னொருத்தன் அழிப்பதற்கு தான் காரணகர்த்தாவாக இருந்த அந்த குற்றம் இவருடைய உள்ளத்தில் எப்போதும் குத்திக் கொண்டே இருக்கும்.
சரி, அரசியல் ரீதியாக எங்களுடைய அரசியல் வாழ்வோடு ஒப்பிடுகின்ற பொழுது அது ஒரு வகையிலே பொருதி போகிறது. வேறு வாழ்வு, குடும்ப
வாழ்க்கையிலே இப்போ ஒரு வாழ்க்கை என்று எடுக்கும்போது ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொள்வோம். குடும்பத்திலே இருக்கின்றவர்கள் என்ன செய்கிறார்கள், தங்களுடைய இப்போ உதாரணத்துக்கு தங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒரு பிள்ளையை இன்னொரு குடும்பத்தில் இருக்கிற பிள்ளையோடு தங்கள் ஒரே இனத்தை சார்ந்தவர்கள், அந்த பிள்ளைகளோடு அவர்கள் ஒன்றாக இருந்துவிட்டு திடீரென்று ஏதாவது ஒரு பகை ஏற்பட்டு விட்டால், ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வந்துவிட்டால் அந்த குடும்பத்தினுடைய பிள்ளையில் தான் குற்றம் முழுக்க இருந்தார். அவர்கள் தங்களுடைய பிள்ளையை சுயநலத்தோடு காப்பாற்றுவதற்காக அடுத்த குடும்பத்தை அநியாயப்படுத்தி அழிவு பாதைக்கு செல்ல விடுகிறார்கள். அதுவும் ஒரு முறையிலே கவர்ந்தது தான். ஏனென்றால் தன்னுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இன்னொரு தன் இனத்தை சார்ந்த குடும்பத்துக்கும் எந்த இனத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும் மற்றவர்களுடைய பிள்ளைகளை இழிவுபடுத்துவது. அது மட்டுமல்ல,
அந்த கருத்தோடு நாங்கள் நேர்களே தொலைக்காட்சியில் காட்டப்படுகின்ற இலக்கங்கள் உங்களுக்கானவை. கவந்தனுடைய கதையை நாங்கள் அறிந்தோம். எந்தெந்த சந்தர்ப்பங்களிலே கவந்தனுடைய இந்த சுயநல குணத்தோடு நாங்கள் ஒத்துப்போகின்றோம். அரசியல் மேடைகளிலும், அரசியல் வரம்புகளிலும், குடும்பத்தினுடைய சுவர்களிலும், சமூகத்தினுடைய ஒவ்வொரு தெருக்களிலும் எங்களினுடைய வாழ்வு வட்டம் கவந்தனுடன் எங்கே பொருதி போகின்றது, நாங்கள் எந்தெந்த சந்தர்ப்பங்களிலே கவந்தர்களாக இருக்கின்றோம். அப்படி இருந்தால் மேலும் மேலும் நாங்கள் முண்டங்களாக ஆயுள் காலம் முழுக்க வாழ வேண்டிய சாபத்திற்குண்டாகின்ற ஒரு நிலையிலே நாங்கள் இருக்கின்றோமா? நாங்கள் எங்கே முண்டங்களாக இருக்கின்றோம், எங்கே மனிதர்களாக நெறியுடன் பகுத்தறிவுடன் வாழ்கின்றோம் என்பது பற்றிய பலவிதமான சிந்தனைகளை நாங்கள் அழைக்க வேண்டிய நேரமாக இருக்கின்றது. பார்ப்போம். ஒரு நேர் இப்பொழுது அழைப்பை பெற்றுக்கொண்டு மீண்டும் நீங்கள் இன்னும் கவந்தனுக்கூடாக எங்களை பார்க்கின்ற பார்வைகளை நாங்கள் பார்ப்போம்.
பார்க்கும்
வணக்கம்.
ஹலோ, நோயிலிருந்து நக்கீரா சாம்.
ஹலோ, வணக்கம். வணக்கம் நக்கீரன், சொல்லுங்க.
அருமையான ஒரு சாப்டர் ஒன்றை தூக்கி இருக்கிறீங்க.
ம்
கவந்தன் இந்த சரித்திரத்தை நாங்கள் பார்க்கல.
ம்
அவர்கிட்ட வாழ்க்கை முழுக்கவே பொதுநலமோ ஒரு மனிதநேயமோ அல்லது மனிதநேயத்தை தவிர சுயநலத்தை தவிர எதுவுமே இருக்கு.
இருக்கே இல்ல.
அது சில சொல்லுவாங்க பாத்திரம் மறைஞ்சு பிச்சை கூட என்றால் இதை நாங்கள் இவர்கிட்ட இருந்து எப்படி எதிர்பார்க்கலாம்ன்றது ஒரு கேள்வி.
ம்
என்றால் அவர் தன் சித்து விளையாட்டுகளுக்காக முனிவர் மாற கூட சீண்டி விளையாடி இருக்கிறார்.
ம்
அப்ப இவர்கிட்ட இருந்து நாங்கள் கடைசி மட்டும் ஒரு நல்ல விஷயத்தை நாங்கள் எதிர்பார்க்கலாது. இது அரசியல் வாழ்க்கையிலையும் சரி, நட்பு பார்க்கைக்கும் சரி, நாங்கள் முதலே சரியா ஆராயாமல் நட்பு கொள்றதும் கூட ஒரு வகையில விளையா போயிடுது. அரசியல்லையும் கூட நாங்கள் சரியான தலைவர்கள் பின்னால போகாத வேற இன்றைக்கு எங்களோட நிலைமைகள் அப்படித்தான் போயிருக்குது எல்லா வழியிலையும். ரெண்டாவதாக பார்த்தால் அதாவது விபீஷணனும் கூட ராவணனுக்கு தன் சொந்த தமையனுக்கு போதிய அளவு சொல்லி பார்த்துட்டு எல்லாம் விட்டுட்டு வந்திருக்கிறார்.
துரோகம். அவராவது சொல்லி பார்த்துட்டு விட்டுட்டு வந்தார், இவர் சொல்லவும் இல்லை.
சொல்லவும் இல்லை.
ம்
ஆனால் அவருக்கு சகோதரம் என்ற ஒரு நிலையும் இருக்கும் இல்லோ, ரத்த உறவும் இருக்கும் இல்லோ, அதையும் ஒரு பக்கமா அவர் சொல்ல வேண்டியதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கலாம்.
ம் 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 ம்
அடுத்தது விபூஷணனை கூட இன்றைக்கு வரலாறுல நாங்கள் எங்கட நாட்டின் பிரச்சனையையும் ராமர் இலங்கைக்கு வந்து போர் புரிஞ்சு செய்த அந்த இதையும் கனவிடங்கள்ல நாங்கள் ஒப்பிடலாம்.
மன்னிக்க முடியாது.
இன்றைக்கு இந்தியா வந்து எங்கட நாட்டை அடிச்ச இதுகளோட கன விஷயங்கள் ஒப்பிடக்கூடியதா இருக்கு.
இல்லை. இப்ப நக்கீரன், ஒரு விடயம், நாங்கள் எங்களுடைய குடும்பத்துக்குள்ளே ஒருவர் ஒருவர் முரண்பாட்டுக் கொள்வது வேறு. ஆனால் இன்னும் ஒரு வீட்டுடன் அயலவருடன் மோதுகின்ற பொழுது நாங்கள் எங்கே நிற்கப் போகின்றோம்? முதலிலே அந்த பிரச்சனையை தீர்த்துவிட்டு முதல் பிறகு எங்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசிக் கொள்வது, அல்லது இங்கே அதர்மம் இருக்கின்றது, எங்களுடைய குடும்பம் தவறானது என்று அடுத்த குடும்பத்துக்கு அல்லது புற இனத்தாருக்கு நாங்கள் உதவிகள் செய்வதா, அனுசரணையாக இருப்பதா என்ற ஒரு விடயம் இருக்கின்றது தானே.
ஓ நீங்க சொல்றது எனக்கு விளங்குது. ஏனென்றால் நாங்கள் சுட்டி விரலால அங்கால காட்டைக்கெல்லாம் மிச்சம் மூன்று விரல் மங்களை தானே காட்டுறது வளமே.
ம் ம்
இப்ப அதே இதுதான் நடந்து. இப்ப நான் சொல்ல வந்தது என்னென்றால் அந்த ராமாயணத்தோட ஒப்பிடைக்கலையும் புதிய ராமாயணம் என்று இந்தியா வந்து எங்கள்கிட்ட வந்ததும் கன விஷயங்களை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம்.
ம்
அதுல பார்க்க விபீஷணனை துரோகியா தான் எங்கடாக சொல்ல முயற்சிக்கணும்.
ம்
சென்ற தமிழ் என்றாலும் அவர் கடைசி மட்டும் தமிழோடையே இருந்திருக்க வேணும்னு சொல்லி.
ம்
அதே நேரத்துல மற்றது இந்த அந்த பேரம் பேசுற ஒன்று ராமனுக்கும் கவந்தனுக்கும் இருந்தது.
ம்
சாகிற நேரத்துல ஒரு பேரம் பேசுற ஒன்று இருந்ததல்லோ ஐயா, அந்த பேரம் பேசலங்க, அந்த பேரம் பேசலன்றதை நாங்கள் கண்ணை உத்து நோக்க வேண்டிய ஒரு அவசியம் எங்களுக்கு இருக்குது.
பேரம் பேசுகின்ற ஒரு விடயம் இருந்திருக்கின்றது. ம்
பேச்சுவார்த்தையும் இந்த ஒரு வகை பேரம் பேசலாம்.
ம்
எனக்கு ஒன்றும் இல்லாம நான் பேரம் பேச போகல. மற்ற பேரம் பேச போகைக்கையும் சாம் அல்லது தீவ நேர்களுக்கு நான் சில வருஷத்தை விட்டு கொடுக்க தயாரா இருந்தா தான் போகலாம்.
ம் ம்
அப்ப ரெண்டு பேரும் பேச வர்ற அத்தனை பேரும் எதையும் ஒன்றை விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு அவசிய நிலையில இருப்பினும் இதை நாங்கள் இதுல இருந்து படிச்சுக் கொள்ளலாம்.
இரண்டு பேருடைய தேவைகளும் சரிசமனாக இருக்கின்ற பொழுது பேரம் பேசுகின்ற ஆற்றல் சம வலுவுடையவர்களான இரண்டு பேர் மத்தியிலே செல்லுபடியாகக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது இல்லையா? சொல்லுங்க.
நீங்க சொல்றது நான் அதை நான் திருப்பி சொல்ல வரேன் என்றால், நாங்கள் ஒன்றும் வெறும் கையால முழம் போடலாம். அப்ப இன்றைக்கு இருக்கிற நிலைமையை நாங்கள் யோசிக்கணும். இன்றைக்கு நாங்கள் பேரம் பேச முடியுமா என்ற நிலைமையில இருக்கிறோமா என்ற ஒரு கேள்வியையும் கேட்டுக்கொண்டு, அன்றைக்கு பேரம் பேச நாங்கள் என்ன செய்த, நாங்கள் என்ன செய்ய நாங்கள் மறந்து நாங்கள் என்றதையும் யோசிக்குவோம்.
இப்ப சில வேளையில இவரால ஒரு அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று ராமனுக்கு கிடைத்திருக்க சாத்தியம் இல்லை என்றால் ராமன் இவரை தகனம் செய்து இவருக்கு சாவை விமோசனம் கொடுத்திருப்பாரா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா?
நிச்சயம், நிச்சயம். அதாவது அத இவருக்கு அந்த ஒன்று இல்லை என்றால் ராமன் கட்டாயம் செய்திருப்பார்னு சொல்லலாம்,
செய்திருக்கலாம், செய்திருக்காமல் விட்டிருக்கலாம், தெரியாது.
இருக்கலாம். ஆனால் நீங்க சொன்னது சரியா கேட்கல. ஆனால் இப்ப நான் என்ன சொல்ற வாரேன் என்றால், இந்த பேரம் பேசல கூட நாங்கள் அதை கூட அதை விட்டுட்டு நாங்க இதுல என்ன படிக்கிறோம்ன்றதானே. இப்ப நீங்க உங்களோட முழு கான்செப்டே அதுதானே.
முக்கியம்.
அப்ப இதுலயும் நாங்க ஒரு விஷயத்தை படிக்கிறோம். என்னத்தை நான் அரக்கனா இருந்தாலும் எந்த பக்கம் பிழை இருந்தாலும் கூட அது எதை கொடுத்து எதை வாங்கலாம்ன்றதுல இதுவும் ஒரு பிசினஸ் தான்.
அது ஒரு வகையான அரசியல் சாணக்கியம் என்று சொல்வார்கள் இல்ல?
மற்றது தன்னினம் பிளகான, அதாவது இங்கேயும் பாருங்க, ஒரு பொது நிலத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட அதுவும் ஒரு வகை சுயநலம் தான் சார். அது பொது நிலம் என்றால் ஒரு பெரிய சுயநலம் என்றே சொல்லலாமே. எனக்கு பேர் வேணும் ரொம்ப பெரிய ஒரு சுயநலம் என்ன. அதோட படியா சொல்லிப்பட்டு நான் முடிக்கிறோம் சார், குறைஞ்சுக்கலாங்க.
இல்ல இல்ல சொல்வார்கள், பக்கத்து வீட்டுடன் வேலிச்சண்டை வந்தால் அது ஒரு கீழ்த்தனமான விடயம்.
எந்த கருத்தை மட்டும் சொல்.
ஆனால் ஒரு தேசத்துடன் தேசத்துக்காக போரிடுகிற போது தேசப்போர். நல்லது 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 நக்கீரன், உங்களுடைய கருத்துக்கள் நன்கு எங்களுடைய நோக்கை விளங்கி கொண்டு வெறும் அரசியல் ரீதியான ஒரு பிரச்சனையுடன் மட்டும் பேரம் பேசுகின்ற ஆற்றல் எந்த நிலையிலே நாங்கள் அதர்மவாதிகளாக இருந்தாலும் கூட, தவறு செய்கின்றவர்களாக இருந்தாலும் கூட, அல்லது தவறு செய்கின்றவர்களுடன் கூட நாங்கள் அந்த எரிகின்ற வீட்டிலே புடுங்குவது லாபம் என்று சொல்வதை போல எவ்விதமாக தந்திரோபாயங்களோடு எங்களை நகர்த்த வேண்டும் என்பதற்கு கவந்தனுடைய ஒரு உதாரணமாக கூட பார்க்கலாம் என்ற ஒரு வித்தியாசமான பார்வையை நக்கீரன் பார்த்து சென்றார். என்ன ஒரு நேர அழைப்பில் வணக்கம். ஹலோ, வணக்கம். வணக்கம். அழைப்பிலே அந்த அழைப்பிலே நெருக்கடி இருக்கிறேன். சொல்லுங்க. இப்ப நீங்கள் வடிவேல், மிஸ் வடிவேல், நீங்கள் வேற என்ன விஷயங்கள் சொல்ல வந்தீங்க?
ஆமாம் ஆமாம். ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கைக்கு இந்த கவந்தனுடைய வாழ்க்கையை வைத்து எப்படி நாங்கள் சமூகத்திலே திருந்த முடியும் என்பதற்காக நான் சில உதாரணங்களை எடுத்துக்கூட விரும்புகிறேன். இப்பொழுது இந்த பிள்ளைகள் எல்லாம் இங்கே இந்த நாட்டுக்கு வந்த பிறகு 11+ எக்ஸாம் செய்வார்கள். இந்த 11+ எக்ஸாம் செய்யும் போது நல்ல சந்தோஷமாக எல்லாரும் கூடி குழாவி நன்றாக படித்து எல்லாம் செய்துவிட்டு ஒரு வீட்டில் இருக்கிற பிள்ளைக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வந்துவிட்டால் எந்த பிள்ளைகளுக்கு ரிசல்ட்ஸ் சரி வரவில்லையோ அவர்களை பரிகசித்து உள்ளத்தால் அவர்களை அழிய பண்ணுகிறார்கள்.
தங்கட பிள்ளை கெட்டிக்காரி என்பதை காட்டுகின்ற அந்த சுயநல நோக்கத்திற்காக
தங்களோட நோக்கத்திற்காக ஏனைய பிள்ளைகளை ஒரு அழிந்து போற அளவுக்கு அவர்களுடைய மனநிலையை கெடுத்து விடுகிறார்கள்.
இதிலே கவந்தன் எங்கே ஒத்து போகின்றார்?
ஏனென்றால் கவந்தன் சுயநலம் எல்லாம் தன்னுடைய விஷயத்துக்காக வர வேண்டுமன்றதுக்காக செய்தான்.
தான் அழகானவனாக வர வேண்டும் என்று
இங்கே எங்களோட குடும்பங்கள் என்ன செய்கிறது, தங்களோட பிள்ளைகள் நன்றாக வர வேண்டும் என்பதற்காக வெளியே சிரித்து கதைத்தாலும் தங்களோட பிள்ளைகளுடைய ரிசல்ட்ஸ் நல்லா வந்த உடனே ஏனைய பிள்ளைகளை பார்த்து ஒரு பரிகசித்து அவர்களுடைய வாழ்க்கையை அழைக்கிறது. அதுவும் ஒரு சுயநலம். அந்த பிள்ளைகளுக்கு ஆதரவு மன ரீதியாக தாக்க வேண்டும்.
மன ரீதியாக அந்த பிள்ளைக்கு தாக்கம்
இதை விட இப்பொழுது சில வீடுகளிலே நடக்கிறது, குடும்பங்களிலேயே நன்றாக இருப்பார்கள். அந்த குழந்தைகள் தங்களுடைய குழந்தைகள் நன்றாக வந்தால் அவர்கள் மற்ற பிள்ளைகளை பார்த்து பரிகசிப்பது மாத்திரமில்லை, அவர்களுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்றால் ஒரே நிலையில் வைத்தால் தன் பிள்ளையை வென்று விடுவார்கள் என்ற ஒரு சுயநலம் அதுவும் இருக்கிறது.
அப்படி நடக்கிறதா?
நிறைய நடக்கிறது இங்கே. அது இது நாங்கள் குடும்ப
நீங்கள் ஒரு ஆசிரியராகவும் இருக்கிறபடியால் இந்த விடயங்கள் ஆழமாக தெரியுமா நினைக்கிறேன். சொல்லுங்க.
இதை விட வேலை தலங்களிலே பாருங்கள், வேலை செய்கிற இடங்களிலே நன்றாக இப்ப 4 பேர் அதிலே நன்றாக முன்னுக்கு வர ப்ரொமோஷன்ஸ் எடுக்கக்கூடியவர்களாக இருந்தால் அதிலே ஒருதருக்கு எரிச்சல் வந்துவிடும். அவரை தட்ட வேணும். அதற்காக அந்த சுயநலத்துக்காக தான் நன்றாக வர வேண்டும் என்ற சுயநலத்துக்காக அவர் என்ன செய்கிறார், அந்த தன்னுடைய ஸ்தாபகரிடம் போய் அவர்களை பற்றி கூடாமல் கதைத்து அவரை கீழே தள்ளுகிறார்.
தன் இனம் சார்ந்த
சில சமயங்களில் லீவ் எடுத்துக்கொண்டு போய் விடுகிறார்.
ஹொலிடே,
போன பிறகு அந்த லீவ் எடுத்துட்டு போனவர்கள் வரவில்லை என்றால் இங்கே மூட்டி மூட்டி அவர்களை வராமல் பண்ணுகிறார்.
அது தங்களுடைய சொந்த இனமாக இருந்தாலும் கூட அங்கே அந்த விடயம் இருக்கிறது. நல்லது. பல பல விடயங்களை நாங்கள் பேசியிருக்கின்றோம். கவந்தனுடைய வரலாறையும் வைத்துக் கொண்டு எங்களுடைய வாழ்வியல்களையும் அந்த அங்காங்கே எங்கே பொருதி போகின்றது என்ற விடயங்களை செல்லி வடிவேல் அழகாக பேசியிருந்தார். அரசியல் கட்டங்களோடு மட்டுமே இது ஒரு அரசியல் யுத்தமாக இருந்தது. ராமனுக்கும் ராவணனுக்கும் இடைப்பட்ட யுத்தம் ஒரு குடும்ப பகைதான ஒரு அரசியலாக மாறியது, ஒரு தேச போராக மாறியது. எனவே அந்த தேச போரை எங்களுடைய வாழ்வோடு ஒப்பிடுகின்ற பொழுது எங்களுடைய தேச அரசியலோடு ஒத்து போய்விட்டாலும் கூட வெறுமனே அரசியலில் மட்டுமில்லை, குடும்பங்கள், நட்பு ரீதியான வட்டங்கள், சமூகங்கள் என்று ஏராளமான விடயங்களிலே இப்படியான கவந்தன்களோடு தான் நாங்கள் கவனமாக வாழ வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகி இருக்கின்றோம். நாங்களும் சில வேளைகளிலே கவந்தர்களாக இருக்கின்ற சந்தர்ப்பங்கள் கூட நிறையவே இருக்கின்றன. எனவே நாங்கள் மிக அவதானமாக எங்களுடைய நகர்வுகளை செய்ய வேண்டும்.